கூல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் சூடு பேஸ்ட்டு அதோட சேர்த்துக்கிறலாம், கலந்துக்கிறலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து ஒரு breakfast பண்ணலான்னு தான் வந்திருக்கேன் வீடியோவில். என்ன அப்படின்னா, கடைக்கு போயிருந்தேன்னா மார்க்கெட்டுக்கு பாலக்கீரை கிடச்சது. கண்டிப்பாக இன்னைக்கு அதை செஞ்சுருவோம், சப்பாத்தி சுட்டு palak paneer செஞ்சுருவோம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். அது எப்படி செய்யலாம்னு இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணிக்கிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. முதல்ல palak paneer செஞ்சுருவோம். கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன், பாலக்கீரை. இதை எப்படி பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை முதல்ல இப்போ நம்ம நல்லா அலசிட்டு கட் பண்ணி வேக விட்டுடலாம். இப்போ இங்கே தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து அலசி வச்சுருக்க கீரையை போட்டுடலாம். பாலக்கீரையை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் 3 நிமிஷத்தில் அது வெந்துடும், நம்ம எடுத்துடலாம். எப்படியும் இதை நம்ம அரைக்க போகிறோம் இல்லையா, இதுலேயே வந்து இந்த முந்திரி ஒரு 5-6 முழுசாக போட்டிருக்கேன், அதுவும் சேர்ந்து வேகட்டும். இப்போ இதை அப்படியே எடுத்துட்டு இந்த தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். எடுத்து இங்கே பச்சை தண்ணி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். பன்னீரை கட் பண்ணி எடுத்துட்டு அழகாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம் பன்னீர் வறுக்கிறதுக்கு. இப்போ பன்னீர்லாம் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். ஃப்ரை பண்ணிக்கிற வேண்டியதுதான். இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பாலக்கீரை வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. அதனுடைய பயன்கள்லாம் நிறைய டாக்டர்லாம் சொல்லியிருக்காங்க, நான் பார்த்து கேட்டிருக்கிறேன். அதனால தான் இதை செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசையில் நான் வந்திருக்கேன். செஞ்சு இதெல்லாம் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போத்துலேருந்தே எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து நம்ம பழக்கிக்கிறணும். பன்னீருங்க ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த பாலக்கீரையை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம், அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பச்சை தண்ணியில் போட்டு நம்ம கொஞ்சம் அதை வந்து கூழாக்கியாச்சு, கூல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். அதை அதோட இந்த முந்திரியெல்லாம் சேர்த்து நம்ம எல்லாம் உள்ள பயிற்சி அரைச்சிடலாம். அவ்வளோதான். இது கூட ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறலாம். அப்படியே ஒரு பன்னீர் துண்டுங்களை எக்ஸ்ட்ரா ஒரு 3 இதோட சேர்த்து அரைச்சிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். அவ்வளோதான், பன்னீர் ஃப்ரை பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், ஆஃப் பண்ணி வச்சுருவோம் நம்ம. இப்போ இதோட இன்னொரு பூண்டு ஒரு 4-5 பல் போட்டுக்கலாம். அப்படியே ஐஸ் க்யூப்பை வந்து கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிறலாம். தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் சூடு இருக்குது, அதனால் நான் ஐஸ் க்யூப் போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். அதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கிறலாம். நல்லா பட்டர் உருகி வரட்டும். பிரிஞ்சி இலை 2 போட்டுடலாம். பட்டை ஒரு சின்ன துண்டா 2, அப்படியே காஞ்ச மிளகா ஒரு 1.5 கிள்ளி போட்டுடலாம். அது கூடவே சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறலாம். இதெல்லாம் போட்டு நல்லா பட்டர்லேயே இதாகட்டும், பொரியட்டும். நல்லா ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கிறோங்க, சிம்மில் வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடலாம். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கலந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். இதோட நம்ம பொடியாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிடலாம். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வந்து இந்த இஞ்சி ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். நல்லா மசாலாலாம் இதாகி வரட்டும், கறிக்கிறாமல் பார்த்துக்கிறணும். இதில் நம்ம இது வதங்கின உடனே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுதுல்ல, இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பன்னீர் இந்த இதை பேஸ்ட்டை அதோட சேர்த்துக்கிறலாம். சேர்த்து எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த பாலக்கீரையில் இருக்கிற பயன்கள்லாம் நான் கொஞ்சம் கேட்டதை பார்த்ததை நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னாக்கும், நீரிழிவு நோயினா சக்கரை வியாதி இருக்கிற சுகர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, புற்றுநோயிலிருந்து பாதுகாக்குது, அப்புறமா கண் பார்வைக்கு நல்லது, எடையும் குறையும், எடை குறைவுக்கு நல்லது.
அதுக்கப்புறமா இன்னும் இருக்குது என்னென்னா, முடி உதிர்வுக்கு நல்லது, ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து இந்த எலும்புகளாம் வலுப்படுத்தும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எலும்புக்கெல்லாம் நல்லது. அதே மாதிரி மொத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது தான் இந்த பாலக்கீரை. எல்லாமே நல்லா எல்லா சத்துக்களும் இதில் அடங்கி இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக அடிக்கடி நம்ம வாரத்தில் 2 நாள் செய்து சாப்பிட்லான்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. நம்மளும் செய்வோம். அதே மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கிறங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கிறங்க. இது நல்லா லைட்டாக இப்போ நம்ம வந்து வேக வச்சோம்ல அந்த தண்ணி இருக்குது, அதை அதோட ஊற்றிக்கலாம். அந்த பாலக்கீரை வேக வச்சோம்ல முந்திரிலாம் போட்டு அந்த தண்ணியை இந்த ஜாரை கழுவி அப்படியே அதில் கலந்துக்கிறலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். நம்ம கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் போடுவோம் போதும். வறுத்து எடுத்து வச்ச பன்னீரை இதோட சேர்த்துடலாம். இந்த பாலக்கீரை பன்னீர் கிரேவி ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. அப்படியே எல்லாத்தோட நல்லா கலந்து விட்டுட்டு இருங்க வரேன். ஒயிட் க்ரீம் நம்ம அதை கொஞ்சம் கலந்துக்கிறலாம், டேஸ்ட் கொடுக்கும் நல்லா சூப்பராக. நம்ம palak paneer gravy ரெடியாக இருக்குது. மேலே நம்ம இதுக்கு மேலேயே அப்படியே கொஞ்சமாக கஸ்தூரி மெட்டியை அப்படியே தூவிக்கிடலாம். சப்பாத்தி செய்ய 2 கப்பு மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு 2 கப்பு போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். நெய் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். அவ்வளோதான். அடுத்து அப்படியே போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். நம்ம இந்த உப்பு நெய்யெல்லாம் நல்லா கலந்துடலாம். ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிடலாம். தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்து அப்படியே பிசைஞ்சிடலாம். இப்போ சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். ஒரு 20 நிமிஷம். மூடியை போட்டு நம்ம நல்லா மூடி வச்சுருவோம். காஞ்சிராமல், மாவு காஞ்சிராமல் மூடி வச்சுக்கணும். நல்லா அரை மணி நேரமாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி உருட்டி எடுத்துக்கிடலாம். நல்லா ரவுண்டாக உருண்டை உருண்டையாக சூப்பராக சப்பாத்தி உருட்டி இந்த பாலக் பன்னீரில் வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். உருண்டை உருட்டி போட்டுக்கிடலாம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கிடலாம். அப்புறமா நம்ம உருட்டிக்கிறலாம்.
சூப்பராக வருது. அது மாதிரி சப்பாத்தியும் நல்லா வரும்.
உருட்டிடலாமா?
அவ்வளோதான், உருட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்ப நாள் கழிச்சு என் குரல் கேட்குது போல ஆமாம்
வீடியோவில். ஆமாம், லீவ் விட போகிறாங்கல்ல,
எங்கே லீவ் விடுறாங்க, எங்கே கொடுக்குறாங்க?
ஆமாம், சூப்பராக சப்பாத்தி வந்துக்கிட்டு இருக்கு, சுட்டுடலாம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், மாவு நம்ம சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா புசு புசுன்னு. அவ்வளோதான். அப்படியே இந்த பன்னீர் எப்படி வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ம், பாருங்க பாருங்க.
டேஸ்ட் பார்த்துருவோமா? palak paneer gravy செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.